மஞ்சள் வெயில் மாலை.
Hi, hello, வணக்கம் and welcome to the show Manjal Veyil Maalai. காலையில இருந்து ஈவினிங் வரைக்கும் ரொம்பவே பிஸியாக போயிட்டு இருக்க நம்ம லைஃப்ல ஈவினிங்க்கு மேலேயாச்சும் கொஞ்சம் ஸ்ட்ரெஸ் ஃப்ரீயாக ரிலாக்ஸிங்காக ஏதாவது ஒரு ஷோ இருந்தால் பெட்டராக இருக்கும் அப்படின்னு ஃபீல் பண்ணுறீங்களா? எஸ், அதுக்கான ஷோ தான் நம்மளோட மஞ்சள் வெயில் மாலை ஷோ. வாங்க டேரெக்டாக ஷோக்குள்ள போயிடலாம்.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட ஃபர்ஸ்ட் செக்மெண்ட் யோகாசன். இன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா நோயற்ற வாழ்வும் குறையற்ற செல்வம் அப்படிங்கிற ஒரு பழமொழியை எல்லாருமே கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆனால் அந்த பழமொழிக்கு ஏற்ற மாதிரி இன்னைக்கு யாராலையும் வாழ முடியறது இல்லைங்க. எல்லாருக்குள்ளேயும் நோய் அப்படிங்கிற ஒரு விஷயம் நிறையவே நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இந்த நோய்கள்ல இருந்து எப்படி விடுபடுறது, எப்படி நம்ம வந்து ஆக்டிவா ஹெல்த்தியா இருக்கிறது அப்படிங்கிறதுக்கு ஒரு நல்ல தீர்வு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா யோகாசனம் தான். ஸோ அந்த யோகாசனத்தை எப்படி இவங்க சொல்லித் தராங்க, என்னென்ன பெனிஃபிட்ஸ்லாம் இருக்குன்னு சொல்றாங்கன்னு பாருங்க.
வணக்கம். இன்றைய யோகா பகுதியில் நம்ம பார்க்கக்கூடியது வந்து முத்திரை, அதாவது பத்ம முத்திரை, அதாவது தாமரை முத்திரை வந்து பார்க்க போகிறோம். அதில் வந்து ஒரு வேறுபாடு, நம்ம ஏற்கனவே வந்து தாமரை முத்திரை பார்த்துருப்போம். இப்போ அதில் வேறுபாடு உள்ளது பார்க்கலாம். அது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போது முதல்ல வந்து நான் ரெண்டு கையுமே இப்படி எடுத்துக்கோங்க. ஐந்து விரல்கள் நல்லா நீட்டி வச்சுக்கோங்க. இப்போது இந்த மோதிர விரலையும் சுண்டு விரலையும் மட்டும் கோத்துக்கோங்க. இப்படி உள் பக்கமாக வந்து நம்ம கோத்துக்கணும், வெளிப்பக்கம் கிடையாது. உள் பக்கமாக இப்படி கோத்துக்கோங்க. கோத்து நல்லா இறுக்கமாக இப்படி கோத்துக்கோங்க. அதுக்கப்புறம் நடு விரலும் அப்புறம் ஆள்காட்டி விரலையும் இப்படி சேர்த்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமேட்டு கட்டை விரலோட நுனி இப்படி வந்து நல்லா இப்படி சேர்த்துக்கோங்க. இந்த உள்ளே வந்து உங்களுக்கு தெரியறதுக்காக நான் இப்படி காமிக்கிறேன். உள்ளே வந்து அந்த ரெண்டு விரலும் மடக்கணும் பார்த்தீங்களா, அதை வந்து அப்படி நல்லா நீட்டி இப்படி வச்சுருங்க. வச்சுட்டு அப்படியே இப்படி கொண்டு வந்து நம்ம மார்புக்கு மத்தியில் வந்து இப்படி வைக்க போகிறோம். நம்ம உட்கார்றது வந்து எந்த பொசிஷன் வேணாலும் உட்காந்துக்கலாம். முதுகு தண்டை நேராக வச்சுக்கோங்க. கண்களை மூடிக்கோங்க. ஒரு ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இந்த முத்திரையை வச்சுட்டு அப்படியே கொஞ்ச நேரம் வந்து சில வினாடிகள் இருக்கலாம். தளர்த்திக்கலாம். ஒரு ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். செய்யும் போது கவனிக்க வேண்டியது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ரெண்டு விரலும் தனித்தனியாக இருக்கணும். மூணு விரலும் இப்போ எது நீட்டி வச்சிருக்கோமோ, ஆள்காட்டி விரலாலும் சரி, நடு விரலாக இருந்தாலும் சரி, இந்த கட்டை விரலாக இருந்தாலும் சரி, எல்லாமே தண்ணி தள்ளி தள்ளியே வச்சுக்கணும், சேர்ந்து வைக்கக்கூடாது. உள்ளே இருக்கிற விரலையும் வந்து நல்லா அப்படி நீட்டி வந்து வைக்கிற மாதிரி வச்சுக்கோங்க. கட்டை விரல் மட்டும் இந்த ரெண்டு நுனியும் வந்து இந்த மாதிரி சேர்த்து வைக்கிற மாதிரி வச்சுக்கோங்க. மற்றதெல்லாம் வந்து இது மேலே இப்படி வச்சாலுமே பரவாயில்ல தான், இப்படியே வச்சு நீங்கள் வச்சுக்கலாம். இதை வந்து கண்ணை மூடிட்டு நல்லா வந்து உணர் உணர்ந்துட்டு அப்படியே செஞ்சேன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த ஃபீல் வந்து நல்லாவே கிடைக்கும். பண்ண பண்ண வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதில் என்ன பெனிஃபிட்டு, இது என்னென்ன பலன்கள் அப்படின்னு பார்த்தோம்னா, நம்மளோட மூளைக்கு வந்து ரொம்பவே நல்லது. நம்மளோட மூளை வந்து அப்படியே நல்லா காம் ஆகிடும். இப்போ வந்து ரொம்ப நிறைய பேர் வந்து கோபப்பட்டுட்டு இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களுக்குலாம் வந்து நல்லா நல்ல முத்திரை இது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்மளோட பிரெயினில் இருக்க லெஃப்ட் ஹெமிஸ்பியர் ரைட் ஹெமிஸ்பியர்னு சொல்கிறோம். அது வந்து ரெண்டுமே வந்து நல்லா ஈக்குவலாக வந்து ஆக்டிவேட்டாக இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்மளோட மெடிடேஷன் பண்ணுறதுக்கும் நல்லாயிருக்கும். அதனால வந்து இது நிறைய பலன்கள் இருக்குது. இப்போ நம்ம உங்களுக்கு முத்திரையை பற்றி ஏற்கனவே உங்களுக்கு தெரியும். ஒவ்வொரு விரல்களுக்கும் வந்து ஒவ்வொரு இது தன்மைகள் இருக்குது. நம்மளோட ஐம்ப ஐம்பூதங்கள் வந்து இதில் இருக்குது. அது எல்லாமே சேர்த்து வச்சிட்டோம்னா ஒவ்வொரு பலன்கள் வரும். இப்போ இந்த ஆள்காட்டி விரல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து காற்று, நடுவிரல் பார்த்தீங்கன்னா வந்து ஸ்பேஸ்ன்னு சொல்கிறோம். க அதுக்கப்புறமேட்டு கட்டை விரல் பார்த்தீங்கன்னா நெருப்பு. இது மாதிரி வந்து இது எல்லாமே சேர்ந்து இருக்கும்போது பார்த்தீங்கன்னா நம்மளோட உடலுக்கு வந்து நல்லாவே வந்து பலன்கள் வந்து தரும். இப்போது இதை வந்து நம்ம இன்னொரு முறை வந்து செஞ்சிடலாம். ஏன் சொல்கிறோம் அப்படின்னா சில பேர் வந்து கொஞ்சம் தவறுதலாக செய்கிறாங்க. அதனால வந்து நம்ம முத்திரை பண்ணும் போது வந்து கரெக்டாக அந்த அலைன்மெண்ட்லாம் கொஞ்சம் கரெக்டாக பார்த்து, இப்போ எப்படி ஆசனங்கள் செய்யும் போது ஒரு அலைன்மெண்ட் கரெக்டாக பார்த்து பண்ணோம்னா வந்து நமக்கு எந்த சைடு எஃபெக்ட்ஸும் வராது. அதாவது வந்து இந்த கிராம்ப் எதுவும் வராதுன்னு சொல்கிறோம் இல்லையா? அது மாதிரி நம்ம முத்திரையுமே வந்து இந்த மாதிரி சேர்ந்து பா பார்த்து கரெக்டாக பார்த்து செஞ்சிடணும். அதாவது கைகளை எல்லாமே விரித்து வச்சுக்கோங்க, நல்ல விரல்களை விரித்து வச்சுக்கோங்க. இந்த சுண்டு விரலையும் மோதிர விரலையும் மட்டும் நல்லா இப்படி கோத்துக்கோங்க. நல்லா இப்படி உள்ளுக்கு அப்படி கொண்டு வரணும். கொண்டு வந்துட்டு நடு விரலோட நுனி இப்படி சேர்த்துக்கோங்க, ஆள்காட்டிலோட இது சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் கட்டை விரலோட நுனியை இப்படி சேர்த்து வச்சுக்கோங்க. உள்ளே வந்து க விரல் வந்து நல்லா இப்படி விரித்து வச்சுக்கோங்க. வச்சுட்டு நல்லா இப்படி திருப்பிட்டு இப்படி மார்புக்கு மத்தியில் வந்து நீங்கள் வைக்கணும். கைகள் வந்து இப்படி வைக்கிறதுக்கு ஒரு ரொம்ப நேரம் வைக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சுன்னா கைகள் மட்டும் வேணால் நீங்கள் இப்படி வச்சுக்கலாம். ஆனால் இந்த முத்திரையை வந்து கண்டிப்பாக வந்து ஒரு பத்து நிமிடமாக நீங்கள் செய்யணும். அதனால இப்படியே வச்சுட்டு இருந்தால் ஒரு பத்து நிமிஷம் கஷ்டமாக இருக்கும். நீங்கள் கைகள் வேணால் இப்படி நீங்கள் இறக்கிக்கோங்க. வச்சுட்டு அந்த இதே மாதிரி வந்து வைக்கலாம். கண்களை மூடிட்டு அப்படியே உட்காரலாம். சில வினாடிகள் தளர்த்திக்கலாம். ஒரு ஆழ்ந்த மூச்சு உள்ளிழுத்து வெளியே விடலாம். இந்த முத்திரை வந்து குழந்தைங்களுக்கு வந்து ரொம்பவே நல்லது. அவங்களுக்கு வந்து நல்ல கான்சன்ட்ரேஷனும் மெமரி பவரும் நல்லாவே வந்து இன்க்ரீஸ் ஆகும். அதே மாதிரி சின்னவங்களுக்கு இல்லாமல் பெரியவங்களுக்குமே வந்து அது ரொம்பவே நல்லது. இந்த முத்திரையும் வச்சு செஞ்சு பாருங்கள். மீண்டும் அடுத்த பகுதியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட நெக்ஸ்ட் செக்மெண்ட் English ல பேசலாம். English ல பேசணும் அப்படிங்கிற ஒரு கனவு எல்லாருக்குள்ளேயும் நிச்சயமா இருக்குங்க. ஆனா அதை எப்படி கத்துக்கிறது, யாரை அப்ரோச் பண்றதுன்னு தெரியாம முழிச்சிட்டு இருப்போம். நம்மளோட இந்த செக்மெண்ட்ல ரொம்பவே பிகினர்ஸ்க்கு ஈஸியா இங்கிலீஷ் சொல்லி கொடுக்குறாங்க. என்ன சொல்லி கொடுக்குறாங்க அப்படிங்கிறத பாருங்க.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம English ல பேசலாங்கிற நிகழ்ச்சியில புதுசா எதை பத்தி பார்க்க போறோம்? அதுக்கு முன்னாடி சின்ன ஒரு ரீகால் இல்லையா? ஸோ நினைவூட்டலோட ஆரம்பிக்கிறோம் அப்படிங்கும் போது நம்ம லாஸ்டா என்ன பார்த்தோம் அப்படிங்கிற ஒரு கிக் ஸ்டார்ட்டோட வந்துடலாம். ஸோ எதை பத்தி நம்ம பார்த்துட்டு இருக்கோம்? டென்சஸ், அதாவது காலங்கள் இல்லையா? ஸோ இந்த காலங்கள் வரும்போது நம்ம கிட்ட என்னெல்லாம் இருக்கு, ஒரு கேட்டகரிஸ் ஆஃப் காலங்கள் இருக்கு இல்லையா? அதாவது நிகழ்காலத்துல எப்படி பேசலாம், இல்லை இறந்த காலத்துல எப்படி பேசலாம், எதிர்காலத்துல எப்படி பேசலாம் அப்படிங்கிற மாதிரியான கேட்டகரிஸ் இருக்கு. அதுலயுமே அந்த கே கேட்டகரிஸ்ல எவ்வளோ இருக்கு அப்படின்னு ஒரு twelve categories, twelve kinds of டென்சஸ் இருக்கு இல்லையா? ஸோ ஒவ்வொரு டென்ஸ் ஆஃப் கைண்ட்ஸ்லுமே நமக்கு ஒவ்வொரு வித்தியாசமான ஒரு அர்த்தங்கள் நமக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கும். அதோட ப்ரொஜெக்ஷன்ஸுமே ஒவ்வொன்றும் டிஃப்ரெண்டா இருந்துகிட்டே இருக்கும். அப்படி வரும்போது அதுல நம்ம எக்ஸ்க்ளூசிவா எதை பத்தி பாக்குறோம்? ஃபியூச்சர் பர்ஃபெக்ட் இல்லையா? அதாவது நம்ம எதிர்காலத்துல பேசக்கூடிய விஷயத்த பர்ஃபெக்டா அவன் இதை பண்ணியிருப்பான், செய்திருப்பான், வந்திருப்பான், அந்த மாதிரி பர்ஃபெக்ஷனலா பேசக்கூடியது. அதுலயுமே நமக்கு என்ன பண்றோம்? அஃபர்மேஷன்ஸோட பேசுறோம். அதாவது பாசிட்டிவ், நெகட்டிவ், இன்ட்ராகேட்டிவ்ஸ். ஸோ அப்படி பார்க்கும்போது நான் இப்போ பேச போறது வந்து பாசிட்டிவ் சென்டென்சஸ் பத்தி. ஸோ எய்தர் நீங்க பாசிட்டிவ் சென்டென்சஸ்ல ரொம்ப ஸ்ட்ராங் ஆயிட்டீங்கனாலே அதை ஈஸியா நீங்க என்ன பண்ணிக்கலாம், நெகட்டிவ்ல டெவலப் பண்ணிக்கலாம், இன்ட்ராகேட்டிவ்ல நீங்க டெவலப் பண்ண ஆரம்பிச்சிடலாம். ஸோ அந்த பாசிட்டிவ் அப்படிங்கிறதுல தான் நீங்க நிறைய சென்டென்சஸ் மாத்தி மாத்தி ரொம்ப சிம்பிளான சென்டென்சஸே பேசுங்க. அதுலயே நீங்க நெகட்டிவ் அண்ட் இன்ட்ராகேட்டிவை ஈஸியா ஃபார்மேஷன் பண்ணிடலாம். ஸோ நீங்க என்ன ஃபார்மேஷன் பண்ணணும், என்ன பாசிட்டிவ் நெகட்டிவ் சென்டென்சஸ் எடுக்கணும்னாலும் யார் உங்களுக்கு வேணும்? ஒரு ஒரு action hero of action verb வேணும் இல்லையா? வேர்ப் வேர்ப் ஃபார்ம் அப்படிங்கிறது வேணும். ஏன்னா அந்த வேர்ப் ஃபார்ம்லயும் நமக்கு என்ன இருக்கு? ஒரு த்ரீ கைண்ட்ஸ் இருக்கு. அதாவது V one, V two, V three, present, past, past participle அப்படின்னு ஒரு மூணு வித்தியாசங்கள் இருக்கு. ஸோ ஒவ்வொன்றுமே ஒவ்வொரு அர்த்தங்களையும் தரக்கூடியதா இருக்கு இல்லையா? ஸோ ஒவ்வொரு அர்த்தங்களையும் நம்ம எழுதிக்கிட்டோம் இல்லை புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா சென்டென்ஸை ஃபார்ம் பண்றதுக்கு ஈஸியா இருக்கும். அப்ப நம்ம என்ன டென்ஸ் பார்க்க போறோன்றதை எடுத்து வச்சிருவோம், என்ன வேர்ப் ஃபார்ம்ங்கிறத எடுத்துருவோம். அதுக்கப்புறம் அது யாரை குறிக்கணுங்கிறது சப்ஜெக்ட் இல்லையா? அந்த சப்ஜெக்ட் என்னெல்லாம் இருக்கு அப்படிங்கிறதையும் நம்ம எடுத்துருவோம். அதுக்கப்புறம் லாஸ்ட் வேலை என்ன? டு டெலிவர் the content. அந்த சென்டென்ஸை நம்ம என்ன பண்ண போறோம்? டெலிவர் பண்ண போறோம். ஸோ அது பர்ஃபெக்ஷனலா டெலிவர் பண்றோம். ஓகே, ஸோ இன்னைக்கான சென்டென்சஸ் என்ன, இன்னைக்கான வேர்ப் ஃபார்ம் என்னன்னு உங்களுக்கு நான் சொல்லி தரவாங்க. ஸோ நம்ம பார்க்கறது வந்து future perfect tense. So future perfect டென்ஸ்ல எக்ஸ்க்ளூசிவா பார்க்கறது பாசிட்டிவ் சென்டென்சஸ். ஸோ அதுல ஒரு த்ரீ ஃபார்ம்ஸ் இருக்கு, V one, V two, V three. அதாவது present, past, past participle. Okay, so V one, V two, V three. இன்னைக்கான வேர்ப் என்னன்னா ரொம்ப சிம்பிளான ஒண்ணு, வின் அப்படிங்கிறது தான். ஸோ எல்லாருக்குமே இந்த இந்த வார்த்தை வந்து ரொம்ப ஸ்போர்ட்டிவான ஒரு வேர்டா இருக்கும் இல்லையா? எவ்ரிபடி can. So நம்மளால பண்ண முடியாதனாலும் you can win, you can அப்படின்னாலே நமக்கு என்ன அர்த்தம்? That will be very sportive அப்படிங்கிறது தான். ஸோ அப்போ வின் அப்படிங்கிறது என்ன? வெற்றி அப்படிங்கிறது இல்லையா? ஸோ அப்போ இதே we do and we த்ரீல என்ன சொல்லலாம் அப்படின்னா ஒன். ஸோ இந்த இடத்துல வந்து ஒன் அப்படின்னு சொல்லணும். அப்போ ஒன் ஒன் ரெண்டு சவுண்ட்ஸ் இருக்கு. ஸோ ஒன், இது வந்து ஒன், இது வந்து ஒன். நம்மளோட சொல்லும் போது ஓ அப்படிங்கிற ஒரு சவுண்டை வந்து நமக்கு இது குறிக்கிறது. ஓவோட சவுண்ட், அதாவது ஃபோனிக் சவுண்ட் பிரகாரம் ஓல பார்க்கும்போது ஆ இல்லையா? அப்ப இங்க நம்ம என்ன சொல்றோம்? ஒன். இந்த ஒன்னுங்கிறது வந்து it indicates the number. ஒன்னுங்கிறது indicate பண்ணும். இதை எப்படி சொல்லுவோம்னா, இது வந்து இந்த ஃபோனிக் சவுண்ட், டபிள்யூட ஃபோனிக் சவுண்ட் உங்களுக்கு பிரசன்ட் ஆகணும். டபிள்யூட ஃபோனிக் சவுண்ட் என்னன்னா இல்லையா? ஸோ அப்ப உ அப்படிங்கும் போது ஒன் அப்படிங்கிறது, இந்த இடத்துல ஓங்கிறது வந்து ஆ அப்படிங்கிற சவுண்ட் வரும். அப்போ ஒன் அப்படிங்கிறது வரும். இது வந்து ஒன் அப்படிங்கிறது, சரிங்களா? ரெண்டுத்துக்கும் வித்தியாசம் இருக்கு. ஸோ அப்ப நம்ம ஆனா ப்ரொனவுன்சியேஷன் சொல்லும் போது பார்த்தீங்கன்னா சம்டைம்ஸ் வந்து ஒரே மாதிரி இருக்கும். ஆனா இதோட ப்ரொனவுன்சியேஷன் வந்து பார்த்தீங்கன்னா ஒன், இந்த இடத்துல ஒ அப்படிங்கிற சவுண்டு, இந்த இடத்துல ஒன் அப்படிங்கிற சவுண்டும் வரும். உங்களுக்கு வேரியேஷன்ஸ் இருக்கு. ஸோ இந்த ஒன் அப்படிங்கிறதுக்கு என்ன தமிழாக்கம் அப்படின்னா வெற்றி பெற்றார். அது வி டூலயோ இல்லை வி த்ரீலயோ சொல்றோம் அப்படின்னா வெற்றி பெற்றார் அப்படின்னு நம்ம சொல்லிக்கலாம். ஸோ அப்போ நமக்கு வேர்ப் ஃபார்ம் ரெடி ஆயிடுச்சு, வின் அண்ட் ஒன் அப்படிங்கிறது ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை வச்சு நம்ம என்ன பண்ண போறோம், சப்ஜெக்ட் என்னங்கிறத எடுத்துட்டு தென் சென்டென்ஸ் அமைக்கலாம். ஸோ நம்மளோட சப்ஜெக்ட் என்னெல்லாம் இருக்கு நம்ம கிட்ட? I, we, you, he, she, they, it. So இவங்கெல்லாம் எங்க இருக்காங்க? சப்ஜெக்ட் ரோல்ல இவங்கெல்லாம் இருந்துட்டு இருக்காங்க. ஸோ அப்போ சப்ஜெக்ட் ரெடி, நம்மளோட வேர்ப் ஃபார்மும் ரெடி. இப்போ நம்ம என்ன பண்ண போறோம், ரூல் அமைக்க போறோம். ஸோ ஆஃப்டர் the subject யார் வரணும்? ஃபியூச்சர் பர்ஃபெக்ட் டென்ஸோடைய ரூல் வரணும் இல்லையா? ஸோ ஃபியூச்சர் பர்ஃபெக்ட் டென்ஸோட ரூல் என்ன நம்ம பார்த்துட்டு இருக்கோம்? Will have. So will have அப்படிங்கிற ஒரு ரூலை பார்த்துட்டு இருக்கோம். ஃபாலோட் பை நமக்கு என்ன வரணும்? We three. So அப்போ ஒரு subject will have plus V three அப்படிங்கிறது நமக்கு ஃபார்மேஷன் வரணும். For example, she will have எழுதியாச்சு. ஒரு சப்ஜெக்ட் will have எழுதியாச்சு. We three என்ன இருக்கு? One. So she will have won. அவ வந்து என்ன பண்ணா வெற்றி பெற்றாள் அப்படிங்கிறதா she will have won. இது எதுல வெற்றி பெற்றார் அப்படிங்கறத நீங்க குறிக்கணும். அந்த பெர்ஃபார்மன்ஸ் லாஸ்ட்லயே நான் சொல்லியிருப்பேன். இந்த அது நம்மளோட ஆக்ஷன், இது என்ன செயல் அப்படிங்கிறது, இது அதாவது நம்மளோட சப்ஜெக்ட், இது யாரை குறிக்கிற அந்த செயலுங்கிறது இருக்கு. அந்த அந்த குறிக்கிற ஆட்கள் வந்து இந்த செயலை பெர்ஃபார்ம் பண்ணணும் இல்லையா? அது நீங்க வேணும் அப்படின்னா நீங்க அந்த பெர்ஃபார்மன்ஸ் இங்க குறிச்சிக்கலாம். இப்போ she will have won the prize or the match அப்படிங்கிறது தான். உங்களுக்கு இங்க என்ன வேணுமோ அதை நீங்க குறிச்சிக்கலாம். இப்போ நான் அந்த ப்ரைஸ் கொடுத்துருக்கேன், நீங்க மேட்ச்னு கொடுத்துக்கலாம், இல்லைன்னா ட்ராஃபி அந்த மாதிரி என்ன கொடுக்க நினைக்கிறீங்களோ கொடுத்துக்கலாம். She will have won the trophy, she will have won the medal. So அந்த மாதிரி நம்ம என்ன கொடுக்கணுமோ கொடுக்கலாம். அப்ப என்ன அர்த்தம்? அவள் வந்து என்ன பண்ணா வெற்றி பெற்றிருப்பாள் அப்படின்னு சொல்றோம். எதுல வெற்றி பெற்றிருப்பாள், எதனால அப்படின்னா நம்ம she will have won அப்படிங்கும் போது இங்கதான் என்ன பண்ணுது, ஃபியூச்சர் பர்ஃபெக்ட், வெற்றி பெற்றிருப்பாள் அப்படிங்கறது நம்ம சொல்றோம். ஓகே, அவள். அதுக்கப்புறம் will have won. Will have ஒன்னும் போது ஒன்னா வெற்றி, வெற்றி பெற்றிருப்பாள் அப்படின்னு சொல்றோம். ஸோ எதனால சொல்றோம் அப்படின்னா, so she will have won the prize அப்படிங்கும் போது அவள் வெற்றி பெற்றிருப்பாள் அப்படிங்கும் போது அப்ப அந்த இடத்துல அவங்க என்ன பண்ணிருப்பாங்க, ப்ரைஸை வந்து வென்றிருப்பார்கள் அப்படிங்கிறத ஃபியூச்சர்ல நடக்கிற விஷயத்த பர்ஃபெக்டா நம்ம சொல்லிடுறோம். ஸோ அப்ப என்ன சொல்றோம், அதான் ஃபியூச்சர் பர்ஃபெக்ட் டென்ஸ் அப்படிங்கிறது. ஃபியூச்சர்ல என்ன வருதோ அதை கரெக்ஷன்ஸா நம்ம சொல்லிடுறது தான். ஸோ அதுக்கு அடுத்தது இதே நீங்க வந்து என்ன பண்ணலாம், they use பண்ணிக்கலாம். They will have won the prize. So அவர்கள் வெற்றி பெற்றிருப்பார்கள் அப்படிங்கிறத சொல்லலாம். இல்ல இதே இடத்துல ஒரு நேம் கூட சொல்லிக்கலாம். Okay, so Mala will have won the prize. So Mala வந்து ப்ரைஸை வந்து அதாவது மாலா வெற்றி பெற்றிருப்பால் டைரக்டா சொல்லலாம். இல்ல இந்த ப்ரைஸ் அப்படிங்கும் போது இந்த ப்ரைஸுங்கிறத நீங்க இண்டிகேட் பண்ணணும்னாலும் பண்ணிக்கலாம். இண்டிகேட் பண்ண வேண்டாம், நான் ஜென்ரலா ஃபார்முலா சொன்னா போதும்னாலும் நீங்க டைரக்டா என்ன பண்ணிக்கலாம், ஒரு ஃபார்முலா நம்ம சொல்லிக்கலாம், அவள் வெற்றி பெற்றிருப்பாள் அப்படிங்கிறது. ஸோ இன்னைக்கான ஒரு ஃபியூச்சர் பர்ஃபெக்ட் டென்ஸ்ல ஒரு verb form V one V two V three அப்படிங்கிற ஒரு வேர்ப் ஃபார்ம் வச்சு ஒரு சென்டென்ஸ் அழகா நம்ம மேக் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த வேர்ப் ஃபார்ம் வச்சுட்டு இன்னைக்கான ஹோம் ஒர்க்ஸா ஒரு டென் சென்டென்சஸ் மேக் பண்ணுங்க. அடுத்த கிளாஸ்ல அடுத்த சென்டென்ஸோட உங்களை மீட் பண்றேன். Thank you.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட நெக்ஸ்ட் செக்மெண்ட் therinthu kolvom. இந்த உலகத்துல நம்மளுக்கு எல்லாமே தெரியும் அப்படின்னு யாராலையும் சொல்லவே முடியாதுங்க. ஒவ்வொரு விஷயமும் நமக்கு புதுசு புதுசா தெரிஞ்சுக்கிறதுக்கு தினமும் இருந்துட்டே தான் இருக்கும். அந்த வகையில இன்னைக்கு நம்ம பார்க்க போற அந்த புது தகவல் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாமா? வாங்க.
Vasanth T V ரசிகர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்முடைய therinthu kolvom நிகழ்ச்சியிலும் தெரியாத பல விஷயங்களை தெரிஞ்சுக்க போறோம். உலகத்துல இருக்கிற அஞ்சு லட்சம் பேர்ல ஒருத்தங்களுக்கு ஸ்லீப்பிங் பியூட்டி சிண்ட்ரோம் அப்படின்ற ஒரு சிண்ட்ரோம் இருக்கான். ஆக்சுவலா ஸ்லீப்பிங் பியூட்டி அப்படின்னதும் தூங்கிட்டு இருக்கும்போது ரொம்ப அழகா இருப்பாங்க போல அப்படின்னு நினைச்சுக்கிட்டீங்கன்னா அதான் தப்பு. ஆக்சுவலா இவங்க தூங்குவாங்க தூங்குவாங்க தூங்கிக்கிட்டே இருப்பாங்க அப்படின்ற மாதிரி ஒரு பதினஞ்சு மணி நேரம், இது அப்படியே எக்ஸ்டெண்டா இருபத்தஞ்சு மணி நேரம், அதாவது ஒரு நாள் இல்லைன்னா ரெண்டு நாள் மூணு நாள், ஏன் ஒரு வாரம் வரைக்கும் தூங்குவாங்களாம் இந்த ஸ்லீப்பிங் பியூட்டி சிண்ட்ரோம் வந்துச்சுன்னா. யூஸ்வலாக பார்க்கும்போது இது நிறைய பெண்களுக்கு வரதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அண்ட் இவங்க நல்லா தூங்கிட்டு எப்போ எந்திரிக்கிறாங்களோ அப்போ இவங்களுக்கு பயங்கரமாக பசிக்குமா. ஆனாலும் ஒரு பியூட்டி நேச்சரை பாருங்க, அவங்க தூங்கிட்டு இருக்கும்போது அவங்களுக்கு பெருசாக பசிக்காது, அந்த பசி அவங்கள அஃபெக்டே பண்ணாது, அவங்க கனவு லோகத்தில் மிதந்துக்கிட்டே இருப்பாங்க. உண்மையை சொல்லப்போனால் நம்ம வீட்டில் இருக்கிறவங்களே ஸ்லீப்பிங் பியூட்டி தானே. ஏதாவது ஒன்று ரொம்ப பிடிச்சு போய் அது தொடர்ச்சியாக அவங்க பண்ணிக்கிட்டே இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கு பேர் அடிக்ஷன் அப்படின்னு English ல சொல்லுவாங்க. ஆனால் இந்த அடிக்ஷன்ற வார்த்தை எப்படி உருவாச்சு அப்படின்னு கேட்டால் இது ஷேக்ஸ்பியர் கிட்ட இருந்து உருவானதா அப்படின்னு சொல்றாங்க. எஸ், அவர் உருவாக்குன வார்த்தை தான் இந்த அடிக்ஷன். இப்போ வரைக்கும் நம்ம எல்லாருமே இதை பயன்படுத்திக்கிட்டு இருக்கோம். இப்படின்னு சவுண்ட் பண்ணா இதுக்கு பேர் ஹம்மிங் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா இந்த ஹம்மிங்கை நிறைய விஷயங்களுக்கு பயன்படுத்தலாம்னு சொல்றாங்க. ஆக்சுவலா மெடிடேஷன் ஏன் பண்றோம்? நம்ம மைண்டு காமா இருக்கணும்னு பண்றோம். ஆனா மெடிடேஷன் பண்ண முடியலப்பா, என்னால உட்காரவே முடியலப்பா அப்படின்னு சொல்றவங்க அவங்களுக்கு பிடிச்ச பாட்டை ஹம் பண்ணலாம், அதே மாதிரியான எஃபெக்ட் இது கொடுக்கும் அப்படின்னு சொல்றாங்க மைண்ட் ரிலாக்ஸேஷனுக்கு. இது இல்லாம யாருக்காவது வாமிட்டிங் சென்சேஷன் இருக்குன்னு வச்சுக்கோங்க, அவங்களும் ஹம் பண்ணாங்க அப்படின்னா வாமிட்டிங் சென்சேஷன் கொஞ்சம் கொஞ்சமா குறையும். அது இல்லாம இந்த ஹம்மிங் நம்மளுடைய ஹார்ட்டை கரெக்டான ரிதம்க்கு ஏற்ற மாதிரி பீட் பண்ண வைக்குமா. இவ்வளோ சூப்பரா இருக்கு, ஆனா யாருமே பண்றது இல்ல. இன்னும் நிறைய பேர் குளிக்கிற டைம்ல பாடுறதை விட்டுட்டு பேசாம ஹம் பண்ண ஆரம்பிங்க. நிறைய பேர் புது ட்ரெஸ் வாங்குற பழக்கம் உண்டு. முன்னாடி எல்லாம் தீபாவளிக்கோ பொங்கலுக்கோ அப்படிதான் வாங்கி கொடுப்பாங்க. இப்பெல்லாம் டெய்லி புது ட்ரெஸ் எடுத்துட்டு இருக்காங்க. ஆனா பிரச்சனை என்ன தெரியுமா, எப்பப்பெல்லாம் நம்ம நியூ கிளாத்ஸ் வாங்குறோமோ அது எல்லாத்தையுமே வாஷ் பண்ணி தான் போடணும் அப்படின்னு சொல்றாங்க. புரியுது, என்னப்பா இந்த வேலையில யாராவது பார்ப்பாங்களா, என்னப்பா நீ இப்படி சொல்ற அப்படின்னு தானே கேக்குறீங்க. ஆக்சுவலா இண்டஸ்ட்ரியில இருந்து வெளியே வரும்போது, ஏன் அந்த டையெல்லாம் பண்ணி நம்ம ஷர்ட் வெளியே வரும்போது ஆக்சுவலாவே அதுல நிறைய டாக்ஸின்ஸ் இருக்கும். ஏன்னா இண்டஸ்ட்ரியல் கெமிக்கல்ஸ்ன்றது ரொம்ப ஹார்ம்ஃபுல்லான கெமிக்கல்ஸ். அது அப்படியே நம்ம வேர் பண்ணும்போது நம்முடைய ஸ்கின்ல நாளடைவில் நிறைய பிரச்சனைகளை கொண்டு வரதுக்கான வாய்ப்பு இருக்கு. அதனால முடிஞ்ச அளவுக்கு உங்க கிளாத்ஸ் எல்லாம் புதுசா வாங்கணும்னா வாஷ் பண்ணி போடுங்க. வாஷ் பண்றதுனால ஒன்றும் கெட்டு போயிட மாட்டீங்க. வேர்ல்டுலயே மக்கள் ரொம்ப பயங்கரமான பேய் படமா கருதுறது என்னவா இருக்கும் அப்படின்னு யோசிச்சீங்கன்னா நீங்க நினைக்கலாம் தமிழ் ஆடியன்ஸுக்கெல்லாம் சந்திரமுகி, காஞ்சனா இதுவே ரொம்ப பயங்கரமா அப்படின்னு. ஆனால் பார்த்த பேய் படங்களே ரொம்ப பெஸ்ட்டாக ரொம்ப பயன்படுத்தின பேய் படம் எதுன்னு கேட்டால் எல்லாரும் இன்சீரியஸ் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஏன்னா டூ தௌசண்ட் லெவனில் ரிலீஸ் ஆன இந்த திரைப்படத்தை பார்த்து நிறைய பேருக்கு அல்லு இல்லை எல்லாம் அள்ளிக்கிட்டு ஓடினாங்க. அந்த மாதிரி பயங்கரமான டெரிஃபிக்கான டெரரான படம். முடிஞ்சால் அதை நீங்கள் வீட்டில் தனியாக உட்காந்து தில்லா பாருங்களேன் பார்ப்போம். வெக்கப்பட்ட உடனே நம்ம சீக்ஸ் எல்லாம் அப்படியே ரெட் ஆகிடும். இதுக்கு காரணம் என்ன தெரியுமா? நம்முடைய ஃபேஸ் ஃபுல்லாகவே சின்ன சின்னதாக பிளட் வெசல்ஸ் இருக்குங்க. நம்ம வெக்கப்படும் போது அங்கே பிளட் ஃப்ளோ அதிகமாகிறதுனால தான் சீக்ஸ்லாம் அப்படியே லைட்டாக பிங்கிஷாக தெரியுது, அந்த பிளஷ் வருது. இன்னைக்கு நம்முடைய therinthu kolvom நிகழ்ச்சியில தெரியாத பல விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இதே மாதிரி ஒரு சூப்பரான கண்டென்ட்டோட உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். And this is bye from Vijayasri. Take care.
நம்ம ஷோட நெக்ஸ்ட் செக்மெண்ட் Dhinam Oru Thagaval. டைட்டிலுக்கு ஏற்ற மாதிரியே இந்த செக்மெண்ட்ல ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு புது புது விஷயங்களை வந்து பார்த்துட்டு வரோம். இன்னைக்கு இவங்க என்ன மாதிரியான இன்ஃபர்மேஷன் கொடுக்குறாங்க அப்படிங்கிறத பார்க்க ரெடியா இருக்கீங்களா? வாங்க போலாம்.
அனைவருக்கும் வணக்கம். Dhinam Oru Thagaval நிகழ்வில் இன்று நாம் பார்க்க இருக்கக்கூடிய தகவல் டிசம்பர் நான்காம் நாளுடைய சிறப்புகள்ங்க. இந்த டிசம்பர் நான்குல என்ன அப்படின்னா, இந்தியாவினுடைய எட்டாவது குடியரசுத் தலைவராக இருந்த ஆர் வெங்கட்ராமன் அவர்களுடைய பிறந்த தினம் இந்த டிசம்பர் நான்காம் நாள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தாம் ஆண்டு டிசம்பர் நான்காம் நாள் இவருடைய பிறந்த தினம் கொண்டாடப்படுகிறது. மிகச்சிறந்த ஒரு குடியரசுத் தலைவராக மட்டுமல்லாமல் துணை குடியரசுத் தலைவராகவும் நிதி அமைச்சராகவும் பாதுகாப்புத்துறை அமைச்சராகவும் பணியாற்றியவர் தான் நம்முடைய வெங்கட்ராமன் அவர்கள்ங்க. இவர் வந்து இந்தியாவிலிருந்து பாகிஸ்தானுக்கு சென்ற ஒரே குடியரசுத் தலைவர் யாரு அப்படின்னா நம்முடைய வெங்கட்ராமன் அவர்கள் தாங்க. இவர் வந்து இந்தியா அந்த வெள்ளையனே வெளியேறு இயக்கத்துல வந்து பங்கேற்று இரண்டு ஆண்டுகள் வந்து சிறைவாசம் அனுபவித்தவர். அது மட்டுமல்ல, பல் மிகப்பெரிய அதாவது காங்கிரஸ் கமிட்டியில் தொழில் அமைப்பினை உருவாக்கி பல்வேறு தொழிற்சங்கங்களை உருவாக்கியவர் ஆர் வெங்கட்ராமன் அவர்கள்ங்க. இவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தோட்ட தொழிலாளர்கள் சங்கம், ரயில்வே ஊழியர்களுக்கான சங்கம், உலக பத்திரிகையாளர்களுக்கான சங்கம் என்ற பல்வேறு சங்க அமைப்புகளை வந்து இவர் உருவாக்கினார். கிண்டி அம்பத்தூர்ல வந்து தொழில் பேட்டைகளை உருவாக்கிய பெருமை இவரையே வந்து சாரும். இவர் குடியரசுத் தலைவராக இருந்த அந்த காலகட்டத்துல வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்தியா வந்து பல பிரச்சனைகள்ல சிக்கி தவித்ததுங்க. அதாவது இலங்கையினுடைய சிக்கல், போர்பஸ் ஊழல், பங்கு சந்தை ஊழல், ராஜீவ்காந்தி படுகொலை என்ற பல்வேறு இக்கட்டான காலகட்டத்துல இந்தியாவில் அந்த சமயத்துல நான்கு பிரதமர்களுடன் பணியாற்றியவர் நம்முடைய ஆர் வெங்கட்ராமன் அவர்கள். அவருடைய பிறந்த தினம்தான் இந்த டிசம்பர் நான்காம் நாள். அதன் பிறகு இந்த டிசம்பர் நான்குல வேற என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா நீலகண்ட பிரம்மச்சாரி அவர்களுடைய பிறந்த தினங்க. ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு டிசம்பர் நான்காம் நாள் இவருடைய பிறந்த தினம் கொண்டாடப்படுகிறது. யாருங்க நீலகண்ட பிரம்மச்சாரி அப்படின்னு நீங்க யோசிக்கிறீங்களா? அதாவது வாஞ்சிநாதனால் சுட்டு கொல்லப்பட்ட ஆஷ் துரை, மாவட்ட ஆட்சியர் ஆஷ் துரை வந்து வாஞ்சிநாதன் அவர்களால் சுட்டு கொல்லப்பட்டார். அந்த கொலை வழக்குல முதல் குற்றவாளியாக சேர்க்கப்பட்டவர் தான் நீலகண்ட பிரம்மச்சாரி அவர்கள். இவர் வந்து பாத்தீங்கன்னா வாஞ்சிநாதன் அப்ப வந்து வனத்துறையில வந்து பணியாற்றிட்டு இருந்தாருங்க. அப்ப ஒரு மான் தோல் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கடிதம் வந்து வாஞ்சிநாதருக்கு எழுதுறாரு. அந்த கடிதம் வந்து ஆங்கிலேயர் அவர்கள்ட்ட கையில கிடைக்கும் போது அதற்காக வந்து இவர் கைது செய்யப்பட்டாருங்க. கிட்டத்தட்ட ஏழு ஆண்டுகள் அப்ப வந்து சிறைவாசம் அனுபவித்தார். இவருடைய அப்ப வந்து அவருக்கு வந்து வயது பார்த்தீங்க அப்படின்னா நீலகண்டன் அவர்களுக்கு இருபத்தி ஓரு வயது தாங்க. தன்னுடைய வாழ்நாளில் பாதி நாள் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியா, மியன்மார், பாகிஸ்தான் போன்ற சிறைகளில் வந்து தன்னுடைய வாழ்நாளை கழித்தவர் நீலகண்ட பிரம்மச்சாரி அவர்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு வங்க பிரிவினை ஏற்பட்ட போது நாடுல வந்து பல கொந்தளிப்புகள் ஏற்பட்டதுங்க. அந்த காலகட்டத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழாம் ஆண்டு வந்து இவர் ஒரு மிகப்பெரிய இளைஞர்கள் சக்தியை வந்து உருவாக்கி இருபதாயிரத்துக்கு மேற்பட்ட இளைஞர்கள் அமைப்பை வந்து ஒன்று திரட்டி ஒரு புரட்சி இயக்கம் ஏற்படுத்தி அதில் வந்து மிகப்பெரிய செயல்பாடுகளை முன்னெடுத்தவர் தான் நம்முடைய நீலகண்ட பிரம்மச்சாரி அவர்கள். அவருடைய பிறந்த தினம் இந்த டிசம்பர் நான்காம் நாள். மற்றொரு தகவலோடு உங்களை நான் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.
ஃபைனலி நம்ம ஷோட எண்டுக்கு வந்தாச்சு. இன்னைக்கு நீங்க ஷோல பார்த்த எல்லா செக்மெண்ட்ஸுமே உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும் அப்படின்னு நம்புறேன். இதே மாதிரி ஒரு சூப்பரான எபிசோட்ல மீண்டும் சந்திக்கலாம். Until then, it's bye from Farida and Manjal Veyil Maalai.
மஞ்சள் வெயில், மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில், மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.